ஒரு தகப்பனுக்கு நான்கு பிள்ளைங்க இருந்தாங்களாம். அந்த நான்கு பிள்ளைங்களில் ரெண்டு பிள்ளைங்க தகப்பனுடைய பேச்சை கேட்டு கீழ்ப்படிந்து வளர்ந்தாங்க. மற்ற ரெண்டு பிள்ளைங்க இந்த தகப்பனுடைய பேச்சை கேட்காம சின்ன வயசுலேருந்து தகப்பன் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க, எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் எப்பவும் அந்த தகப்பனுக்கு ஒரு மன வேதனையை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அந்த சேட்டை அதிகமாகி வளர்ந்த பிறகு அந்த ரெண்டு பசங்களும் ரொம்ப கொடூரமான ரவுடிகளாகிட்டாங்களாம். அந்த ரெண்டு பசங்களையுமே அந்த தகப்பன் வந்து எவ்வளவோ திருத்தணும்னு நினச்சோம், கொஞ்சம் கூட திருந்ததுக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. ஒரு நாள் இந்த தகப்பன் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தார். அந்த இடத்துல இந்த ரெண்டு பசங்களையும் சுற்றி ஒரு பத்து பேர் கொடூரமான ஆயுதங்களோட அந்த பசங்களை கொலை பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த தகப்பன் வந்து பார்த்துட்டு இருக்கிறத அந்த பசங்க பார்த்தாங்க. அப்போ இந்த பசங்களோட இருதயத்தில் ஒரு எண்ணம் வந்துச்சு. என்னன்னா, நம்ம அப்பா வந்துட்டாங்க, நம்மளை காப்பாற்றுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த தகப்பன் ஓடி போய் அந்த பசங்க கிட்ட அவங்கள கட்டி பிடிச்சிட்டு மற்ற பத்து பேர்கிட்டையும் சமாதானப்படுத்தி கெஞ்சி அந்த பசங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த பசங்களை உயிரோட திருப்பி கூட்டிட்டு வந்தார். இதை பார்த்து அந்த ரெண்டு பசங்களுடைய மனசும் ரொம்ப உடஞ்சி போய் அந்த தகப்பன் கிட்ட கேட்டாங்க, ஏன்பா ரெண்டு பிள்ளைங்களும் உங்க பேச்சை கேட்காம தான் வளர்ந்தோம். நாங்கள் வந்து ஒரு நாளும் உங்களை நான் சந்தோஷப்படுத்தினதில்லை, உங்கள் வார்த்தையை கேட்டு நடந்ததில்லை, உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்ததில்லை, உங்களை எப்போவுமே நாங்கள் நோகடிச்சிட்டு தான் இருந்திருக்கோம். ஒரு நாளும் உங்களை நான் சந்தோஷமாக விட்டதில்லை. எந்த இடத்துல போனாலும் உங்களுக்கு நாங்கள் அவமானத்தை தான் தந்திருக்கோம். எங்களால் நீங்கள் நிறைய அசிங்கங்களை பார்த்துட்டீங்க. நாங்கள் செத்து போனால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குப்பா. நீங்கள் ஏன்ப்பா எங்களை காப்பாற்றுனீங்க அப்படின்னு கேட்டப்போ அந்த தகப்பன் சொன்னாராம், ஏன்னா நீங்கள் என் பிள்ளைங்க அப்படின்னு சொன்னாராம். நான் இன்னைக்கு இதை கேட்குற என் அன்பு சகோதரனே சகோதரி, இதை கேட்குற உங்ககிட்ட நான் சொல்கிறேன். மத்தேயு ஏழாவது அதிகாரம், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். ஒரு தகப்பன், உலக பிரகாரமான ஒரு மனுஷன், தன்னுடைய கொடூரமான பசங்க எப்படியா இருந்தாலும் அவங்கள காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துல விட்டு கொடுக்காம அப்படியே கூட்டிட்டு வருவாரானால், நம்முடைய பரம தகப்பன் அவர் பரிசுத்தர், நல்லவர், நம்முடைய தாய் உருவாவதற்கு முன்னமே நம்மை அறிந்தவர். அப்படிப்பட்ட தேவன் நம்மளை கைவிடுவாரா? இன்றைக்கு இருக்கிற உங்க கஷ்டங்களுக்கு நடுவில் தேவன் என்னை கைவிட்டு விட்டார், இவ்வளோதான், இதுக்கு மேலே என்னால் முடியாது, இதுக்கு மேலே எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது, என்னால் இதுக்கு மேலே பலன் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், என்ன தெரியுமா? உங்களுக்கு கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், துக்கங்கள் வரலாம், பாடுகள் வரலாம். ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அந்த தண்டனைகளுக்கு எல்லாவற்றிற்கும் நடுவில் நின்று ஆண்டவர் உங்களை பார்த்துட்டே இருப்பார். எது வரைக்கும் தெரியுமா? உங்கள் பலனையெல்லாம் இழந்து போதும் ஆண்டவரே அப்படி நீங்கள் சொல்கிற வரைக்கும். ஏன் தண்டனையை அனுபவிக்கிறோம் அப்படின்னு தெரியாமலே அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன் நம்ம இவ்வளோ அவமானப்படுறோம் அப்படின்னு தெரியாமலே அந்த அவமானத்தின் மத்தியில் நிற்கிறாங்க.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு மீறுதல் உருவாகும் போது அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு தண்டனை வரும். ஒரு பாவம் உருவாகும் போது அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு நியாய தீர்ப்பு வரும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதற்கு பின்னாடி நிச்சயமா ஏதோ நீங்கள் செஞ்ச விஷயம் தேவனுக்கு விரோதமாக இருக்குது. அது என்னன்னு பார்த்து தேவனிடத்துல நீங்கள் உணர்ந்து அதை மன்னிப்பு கேட்கும்போது தேவன் அதை உங்களுக்கு உணர்த்துவார். மறுபடியும் அந்த பாவம் செய்யாமல் தேவன் உங்களுக்கு வாழுவதற்கு ஹெல்ப் பண்ணுவார். அவருடைய பரிசுத்த ஆவியானவரை எதற்கு நமக்கு தருகிறார் அப்படின்னு சொன்னால், திரும்பவும் பாவமில்லாமல் வாழ்வது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது தேவ பலத்தினால மட்டும்தான் கூடும். நம்முடைய மாம்சம் அந்த பலத்தையெல்லாம் என்றைக்கோ இழந்து விட்டது. இதை கேட்குறவங்க கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு நடுவில் இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு நாள் முடிவு வரும். அது வரைக்கும் காத்திருங்க. ஜெபத்தில் அதிகமாக விழித்திருங்க. தேவனோடு கூட அதிகமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதிகமாக தேவனுடைய வார்த்தைகளை கேளுங்க. பலப்படுத்துகிற அவருடைய பாடல்களை பாடுங்க. தேவனோடு கூட உறவாடுங்க. தேவனோடு கூட இணைந்திருங்க. நிச்சயமா அந்த பிரச்சனைகள்லாம் மாறும். ஏனென்றால் அவர் நம்முடைய பரிசுத்த தகப்பன். யார் உங்களை கைவிட்டாலும் அவர் நிச்சயமா உங்களை கைவிட மாட்டார். இதை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவன் உங்களை கைவிட்டு விட்டார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. நீங்கள் உயிரோடு இருக்கிற கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் நமக்கு வாக்கா கொடுத்துருக்கிறது ஒன்றே ஒன்று தான், உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. விசுவாசிங்க. God bless you.